அம்பரீஷ உபாக்கியானம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பாகவதம் கேட்டவாளுக்கு ஏகாதசி மகாத்மியம், துவாதசி அன்னைக்கு பாரணத்தை முடிக்கிறது. அம்பரீஷ பகவான் அப்படிதான் இருந்தார். அம்பரீஷர் ராமனுக்கு முன்னாடி இருந்த ராஜா. ரொம்ப நாள் இதே இக்ஷ்வாகு குலம், இதே சூரிய வம்சத்துல பிறந்திருந்தார். அவருக்கு பெருமாள் ரொம்ப அன்போட சக்கராயுதத்தை அவர்கிட்டயே கொடுத்து வச்சிருந்தார். பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி வந்துடுத்துனா தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துருவார். அதனால அம்பரீஷன் இடத்துல நீ வச்சுக்கோன்னு சொல்லியிருந்தார். ஒரு நாள் துவாதசி கார்த்தால 8:24 துவாதசி பாரணம் முடிக்கணும்னா காலை 8:24லேருந்து 9:05க்குள்ள பாரணம் முடிச்சணும். நான் சொன்னதெல்லாம் ஏகாதசி விரதம் இருந்திருந்தா. நீங்க இப்ப சொல்ல நாங்க நித்தியமே 8:25க்கு சாப்பிட்றோம் சாமி, இது ஏகாதசியும் ஒன்றும் இல்லை துவாதசியும் ஒன்றும் இல்லை அப்படி இருக்கிற நான் சொல்ல வரல. இப்போ ஏகாதசி பட்டினி இருந்துட்டு துவாதசி கார்த்தால பாரணத்தை பூர்த்தி பண்ணோம். ராஜா சாப்பிட காத்துன்னு இருக்கிறச்சே துர்வாசர் வந்தார். இரு நான் போய் குளிச்சுட்டு வரேன் சேர்ந்து சாப்பிடலான்ட்டு போயிட்டார். போனா காணும் காணும் 8:30 ஆச்சு, 8:45 ஆச்சு, 9க்குள்ள பாரணத்தை முடிச்சாகணும். அவன் தண்ணீர் குடிச்சிட்டான். எவ்வளோ வழி தெரியல அவனுக்கு. இப்போ ஏதானு சாப்பிட்டாகணும், இல்லைன்னா விரதம் போயிடும். சரி தண்ணீர் குடிப்போம். சோறு சாப்பிட்றதுக்கு வந்த விருந்தாளியை வச்சுட்டு சாப்பிட முடியாது. அதனால இதுக்கும் இருக்கட்டும் அதுக்கும் இருக்கட்டும் தண்ணீரை குடிச்சுட்டான். துர்வாசர் வந்தார், குடிச்சதை தெரிஞ்சின்றார். ஒரே கோபம், பிடி சாபம் கை தூக்கினார். சக்கராயுதம் கூட பார்த்திருந்தது. என் பக்தனுக்கு சாபம் கொடுக்க நீர் யார் அப்படின்னு ஓட்ட ஓட்டமா துரத்த ஆரம்பிச்சது. ஓடுறார் ஓடுறார் துர்வாசர் ஓரோரு ஊரா ஓடினார். ஓடினவர் சிவலோகத்துக்கு போனார். அவர் சொல்லிட்டார், நான் ஏதோ திருப்தியா கைலாசத்துல இருந்துட்டு இருக்கேன், என்ன நீர் கெடுக்காதே, நீர் போயிட்டு வரமுட்டார். சத்தியலோகத்துக்கு போனார், இங்க வராதேன்னு விட்டார். நேர விஷ்ணு லோகத்துக்கு போனார். போயிட்டு நீர் தான் எப்படியான இந்த சக்கரத்தடத்துலேருந்து என்னை காப்பாற்றணும். அப்ப பகவான் என்ன தெரியுமா சொன்னார், எங்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எப்பவுமே என் கையில நான் ஒண்ணுமே வச்சிருந்ததில்லை, நான் வெறும் ஓட்டாண்டின்னார் அவர். என்ன இப்படி சொல்றீர்னால், எல்லாமே என் பக்தர்கள் தான், என்னிடத்துல எதுவுமே கிடையாது, அனைத்தும் என் பக்தர்கள் தான். நான் பக்த பராதீனஹா அகம், நான் பக்தர்களுக்கு பராதீனப்பட்டவன். இது பெருமாள் சொல்றார், நான் பக்தர்களுக்கு ரொம்ப அடங்கினவன். இவர் கேட்கிறார், நீ தானே எல்லாத்தையும் அடக்கிறவன் வேதம் சொல்றதுன்னார். அது நீர் புரிஞ்சின்றது. உண்மை என்ன தெரியுமோ, அவர்களுக்கு அடங்கி போய்த்தான் அவளை நான் அடக்கின்னு இருக்கேன், அப்படித்தான் நான் வச்சுருக்கிறது. எதே போலனால் சத்ஸ்திரியா சத்பதிம் யதா. இதுக்கு பெருமாள் விஷ்ணு லோகத்தில் கொடுத்த எடுத்துக்காட்டுது. நல்ல குலத்து பெண்டிரெல்லாம் எப்படி தங்கள் கணவன்களை தங்கள் வசத்தில் வைத்திருப்பார்களோ அதை போல் பக்தர்கள் என்ன வசத்துல வச்சிருக்காங்கிறார் பெருமாள். நல்ல பத்னி கணவனை எப்படி தன் வசத்துல வச்சிருப்பாளோ அதப்போ பக்தர்கள் பகவானை வச்சுருக்கலாம். இப்ப ரெண்டையுமே பார்க்கணும். நல்ல பத்னி என்ன பெரிய கட்டையை கையில வச்சிருந்தா கணவனை கையில வச்சிருக்க முடியும்? அதை போல பக்தர்கள் மட்டும் பெருமானுக்கு அடங்கி நடந்துதான் நடக்க முடியும். நேர அவரை எதிர்க்க முடியாது. பெருமாள் எனக்கு அடிமைன்னுலாம் சொல்ல முடியாது. நாம் அவருக்கு அடிமையாக இருந்து அவரை வசப்படுத்தி வச்சிருக்கணும். இது குடும்பத்துல விட்டு கொடுக்கிற மனப்பான்மை. இது இருந்து நாம் அவருக்கு வசமா இருந்து அவர் நமக்கு வசப்பட்டிருந்தா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அந்த வசி மகர்ஷி கல்பகா ராஜரிஷி ஸ்திரிஷு லோகேஷு விஸ்ருதா. அவன் ராஜாவாவே இருந்தாலும் ரிஷி வாழ்க்கை வாழ்வாளாம். ராமராஜ்யம்னு சொன்னா அரசன் ராஜபோக வாழ்க்கை வாழ மாட்டான்.
ரிஷியை போலத்தான் வாழ்வான். அதைத்தான் இப்ப சொன்னேன். ரிஷியை போல வாழ்ந்திருக்காட்டா வானப்பிரஸ்தம் போக முடியுமா? பழகவே பழகாதே. அவன் வாழ்க்கை வாழச்சேவே ரிஷி ஆட்டம் முனிவர் ஆட்டம் தான் வாழறான். அதனாலதான் விட்டுட்டு போனா பழகினாப்புல இருக்கு அவனுக்கு. அவனுக்கு அங்க போய் ஒன்றும் புதுசா கட்டப்படுறதே இல்லை. இப்போ நாம நினைக்கிறது ராஜான்னு விட்டாலே சுகபோகம் சுகபோகம் சுகபோகம், எத்தனை இருக்கோ போகம் இல்லை. ராஜான்னு சொன்னா தியாகம் தியாகம் தியாகம். அப்படித்தான் ராமராஜ்யத்துல இருக்கும். இன்னைக்கு ஏதோ ராஜ்யத்துல சுகபோகம் நம்ம பார்க்கலாமே தவிர ராமனை பொறுத்த வரைக்கும் தியாக வாழ்க்கையே. அதனாலதான் தியாகராஜன் சொல்றோம் இல்லையோ, தியாகராஜா தியாகராஜாங்கிறோம். ராமனுக்கு சிறந்த பக்தர். தியாகர்வாழ் கீர்த்தனை இருந்தா தான் இன்னைக்கு ராமனே. அவருடைய கீர்த்தனைனாலதான் அவரை தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் என்ன பேரு? தியாகராஜர்ங்கிறார். என்ன சுவாமி அவர் எப்ப ராஜாவானார்? தியாகராஜர் ராஜாவானார்னா தியாகிகளுக்குள்ள ராஜா, அதனால தியாகராஜா. ராமனை தவிர மற்ற எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டவர். ராமனொத்தம் தான் வேணும், மத்தத்தனை வேண்டாம்ங்கிற எண்ணத்தை ராமன் உருவாக்கி வச்சிருக்காரோ இல்லையோ, அது ராமராஜ்யத்தின் ஏற்றம். ராஜரிஷி ஸ்திரிஷு லோகேஷு விஸ்ருதா யதா மனுகு மகாதேஜாக லோகஸ்ய பரிரக்ஷிதா ததா தசரதோ ராஜா லோகஸ்ய பரிரக்ஷிதா. எப்படி இந்திரன் நாட்டை ஆளுவனோ, எப்படி மனு பகவான் நாட்டை ஆண்டிருப்பரோ, அதை போல தசரதன் ஆண்டான். 60,000 வருஷம் புத்திர பேரே இல்லை. பெரிய வருத்தம். இது இத்தனை நல்லதையும் நம்ம ஒரு குழந்தைகிட்ட கொடுத்துட்டு போக வேண்டாமா? நாம் ஆண்டுட்டோம். நம்ம இப்போ சொல்றது வழக்கம், ஆஸ்திக்கு ஒரு பிள்ளையும், ஆஸ்தி சொத்து கொடுத்துட்டு போனோமா பிள்ளை வேணும், அனுபவத்துக்கு நன்னா பார்த்து அன்புக்கு வேணுமா ஒரு பொண்ணு வேணும். அப்போ ஆனால் இப்பெல்லாம் பொண்ணு பிள்ளை ரெண்டு பேருக்கும் ஆஸ்தி உண்டு. இது அந்த நாளாட்டம் இல்லை, இது அந்த நாளில் தான் ஆஸ்தி ஒரு பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கலாம். இதுவரை இப்போ பொண்ணுக்கும் சொத்து உண்டு, பிள்ளைக்கும் சொத்து உண்டு. பிள்ளை அப்பா அம்மாவை வச்சு காப்பாத்துறானோ இல்லையோ, இப்போ அநேகமாக பொண்கள் தான் வச்சு காப்பாத்துறா. அதுவும் இருக்குது, உண்மைதான் வச்சுக்கோ. ஏன்னா பிள்ளை வச்சு காப்பாத்தின்னு காலானால் இது சரி தப்பு நடக்கிறது இல்லை, இதெல்லாம் நான் பேசவே வரல. இப்போ நடக்கிறது உண்மை அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்போ என்ன பெண்கள் இப்போ கேட்குற கேள்வியே, ஏன் பிள்ளை தான் அப்பா அம்மா வச்சுக்கணுமா? பிள்ளையே இல்லைன்னு வச்சுப்போம். ஒருத்தருக்கு ரெண்டு பொண்ணு தான் இருக்குது, பிள்ளை பெறலை, அப்போ அவர் எங்கே போவார்? அவருக்கும் வயசாகும் இல்லையோ. இப்போ பிள்ளை பெறலைங்கிறதுக்காக வயசாகாத இருக்குமா? பிள்ளை பொறாட்டாலும் வயசாகத்தான் ஆகும், வியாதி வராத இருக்குமா? அப்போ யார் பார்த்துப்பா? அது என்னமோ மாமனார் மாமியார்னா பார்த்துக்க கூடாதுன்னு விட்டா அப்ப அவ எங்கே போவா? அவளே வசதி வாய்ப்போடு இருந்தா சரி. யாரும் இப்போ போயெல்லாம் உட்காந்துருக்கிறது காத்துட்டே இருக்கல. பிள்ளை வீட்லயே உட்காந்துக்க போறது இல்லை, பொண்ணு வீட்டில் போய் உட்கார போறா, அதெல்லாம் யாரும் உட்கார மாட்டா இப்போ. ஆனால் உட்கார வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் பார்த்துன்னு தான் ஆகணும். அவள் உட்காண்டிருக்கார்கள்ங்கிற ஒரு தலையில ஒரு பாரத்தை நம்ம அந்த எண்ணத்தை கொடுக்கவே கூடாது. பெரியோர்கள் வயசானவா பார்த்துக்க போகிறோம், அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், மாமனார் மாமியாரையும் பார்த்துக்கணும். இன்னொன்று, அவள் தங்க கிராமத்தில் இருந்திருப்பா, ஏதான ஒரு திவ்ய தேசத்தில் இருந்திருப்பா, பிள்ளை வேலைக்காக வெளியூருக்கு போயிருப்பான், நான் கண்டிப்பாக வச்சுக்கிறேம்மா இங்கே வா வான்னுவான். இவாளுக்கு அங்கே போக பிடிக்காது.
நான் திருவல்லிக்கேணியிலிருந்து பழகிருக்கேன் சுவாமி, திடீர்னு எங்கேயோ மும்பையில் போய் இருந்தா என்னால் இருக்க முடியுமா? ஏதோ கார்த்தாலையானா பார்சாதி சேவிப்பேன், சாயங்காலமானா போய் தெளிசிங்க பெருமாளை சேவிப்பேன், ஒரு தீர்த்தம் வாங்கிப்பேன், இப்படியே வழக்கமாக போச்சு. அங்கே போனால் எதுக்கு எடுத்தாலும் அவளை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு, நம்மால் வெளியில வாசல்ல போகிறதுக்கு கூட முடியல. இது இவா பாடு, என்ன பண்ணலாம் இப்போ? எங்கிட்ட பதில் இல்லை. எது என்ன பார்க்காதீங்க இப்போ, நீங்கள் ஏதோ திடீர்னு பார்க்கறத பார்த்தா நான் எங்கே போய் சொல்லுவேன் இப்போ? என்னுடைய வாழ்க்கைக்கு நிலைமை வராமல் இருக்குமான்னு வேணா நான் பிரார்த்தனை பண்ணிக்கலாமே தவிர வேற வாழ்க்கையை சொல்றதுக்கு நமக்கு ஆள் இல்லை. இப்போ நிலைமை இப்படி இருக்குன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா அந்த நாளில் ஒரு இடத்துல எல்லாரும் இருந்தோம். இன்னொன்று, வேலைக்கு போயிருப்பா, அப்பா அம்மாவுக்கு நிஜமா உடம்பு சரியில்லைன்னால் திரும்பி வான்னா வந்துருவா. அப்பெல்லாம் பல இடத்துல நீங்கள் பார்க்கலாம். மும்பையில் வேலையாக இருந்தேன், திடீர்னு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அம்மா வான்னு சொல்லிட்டா, அதனால கிடைச்ச வேலை போறோன்னு திரும்பி வந்துட்டேன். இன்னைக்கு அது ரொம்ப துர்லபம். அது அவளை பார்த்தா நம்ம வாழ்க்கையை யார் பார்க்கறது அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு வந்துடுது. அவளை பார்த்தா நம்ம வாழ்க்கையை தானே பார்த்துடலாம்ங்கிற நம்பிக்கை வரணும். அது வரலையே. என்னை இந்த வாழ்க்கையை கொடுத்ததே அவர்கள் தானே, என்னை பெத்திருக்கிறதே அவாதான். அப்ப அவர்களை பார்த்தா என் வாழ்க்கையை எப்படி பார்க்கணும்னா, அவ ரெண்டு பேரும் தங்க சுகத்தை பார்த்திருந்தா என்ன வளர்த்திருப்பாளா? என்ன வளர்த்திருக்காளே. ராத்திரி முழுக்க நான் அழறச்செல்லாம் அவ முழிச்சுன்னு தானே இருந்திருக்கா. எனக்கு எப்பப்ப உடம்பு சரியில்லை அவ தானே தோளில் போட்டு போயிருக்கா. அப்ப நமக்காக தங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்காளே, அவர்களுக்காக நம்ம வாழ்க்கையை விட்டு கொடுத்தா வாழ்க்கை இன்னும் நன்னா இருக்குங்கிற நம்பிக்கை வரணும். இதை போல எண்ணங்கள் தான் அதிருஷ்டமான எண்ணம், தெய்வ பலத்தினுடைய எண்ணம். நாம் இப்ப இந்த எண்ணங்கள்லாம் ரொம்ப ஈடுபடுறதே இல்லை. புறத்தியார் பிள்ளையை வளர்த்தா தம்பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவா தெரியுமா? புறத்தியாருக்கு நல்லா சோறு போட்டு வளர்க்கணும், நம்ம பிள்ளை தானே வளரும். அப்பா அம்மா நம்மனா பார்த்தோம்னா நம்ம சிறப்பாக நம்ம வாழ்க்கை தானே இருக்கும். இதெல்லாம் இப்போ ஒத்துக்க மாட்டேங்கிறோம். அவள் பாட்டு அவள் பார்க்கட்டும், எங்கள் பாட்டு நான் பார்க்கட்டும், இதெல்லாம் வேலைகளெல்லாம் விட்டுட்டுலாம் வர முடியுமா சுவாமி? அதெல்லாம் நடக்காது. இனிமே கொஞ்சம் சாத்தியப்பட்டதாக பேசும், நடைமுறைக்கு ஒத்து வர்றதான்னு விட்டு. நடைமுறைக்கு ஒத்து வராதது எத்தனையோ இருக்கும். அது நமக்கு நல்லது நடக்கச்சே நம்ம அதெல்லாம் புரிஞ்சுருக்கவே மாட்டோம். ஆனால் புறத்தியாருக்கு பண்ணணும்னு வச்சே மட்டும் 100 கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவோம். அது இருக்கக்கூடாது. நம்பிக்கை வேணும், தெய்வ பலத்துல நம்பிக்கை வேணும். ஆக நராஸ்துஷ்டாதனை ஸ்வைஹி ஸ்வைரலுப்தா சத்தியவாதினா ந அல்பசன்னிச்சய கஷ்டித் தாசி தஸ்மின் புரோத்தமே குடும்பியோ ஹசித்தார்த்தா அகவாக அஸ்வ தனதான்யவான். அந்த நாட்டிலே இல்லைங்கிற சொல்லே கிடையாதுங்கிறார். யாரை கேட்டாலும் எதான்னு கேட்டால் இருக்கு இருக்கு இருக்கு. ஒருவேளை இப்ப இல்லைனாலும் நாளைக்கு இருக்குன்னு வாழலாம், நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இருக்குன்னு வாழலாம். இல்லைங்கிற சொல் மட்டும் நாட்டில் வராது. அல்ப சிந்தனை கிடையாதுங்கிறார். நமக்கு நிறைய அந்த சிந்தனை வந்துடுது இப்போ. அல்ப சிந்தனைன்னா சின்ன விஷயத்தை பிடிச்சுக்கிறது, ஊதி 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 பெருசாக்குறதுங்கிறோம் பாருங்க. ஒண்ணுமே இருக்காது, என்னமோ உள்ள நுழைச்சே ஒரு வார்த்தை யாரோ சொல்லியிருப்பா, அதுக்கு பதிலுக்கு இதை சொல்லி அதை சொல்லி அதை சொல்லி அதை சொல்லி அப்படியே அதை மெதுவா. இதை போல கண்ணனை பத்தி பேசினா ராமனை பத்தி பேசினா நல்லா இருக்கும். யாரோ ஒருத்தர் சின்னதா ஒரு நவநீத சோரன்னு ஒரு கதை சொல்றார். அதுவா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த நவநீத சோரன் தான் பிருந்தாவனத்தில் இருக்கார். பிருந்தாவனத்துல கண்ணனை சேவிச்சியா? நான் அவரை தான் துவாரகையில சேவிச்சேன். ஓ, நீங்க துவாரகையை பத்தி சொல்லல, புரியில அவர் தான் இருக்கார். நீங்க எங்கேயோ புரிக்கு போயிட்டீங்களே, பக்கத்து திருக்கண்ணபுரத்துல அவர் தான் இருக்கார். திருக்கண்ணபுரமா? அவர் தான் திருக்கோவலூர்ல ஆயனா இருக்கார். இப்படி போட்டு போட்டு சொல்லிங்க.
யாரும் வேண்டான்னு சொல்லல. இப்போ அதை விட்டுட்டு உள்ள நுழையறச்சே யாரோ ஒருத்தர் தப்பா செருப்பு வச்சுட்டாருன்னா, நீ வச்சியா நான் வச்சியா, அது ஒரு செருப்பா ரெண்டு செருப்பா, என்னதா ஒண்ணுதா, உன்னுடைய செருப்பு 2500 ரூபா, என்னுடைய செருப்பு 1500 ரூபா, இதை மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நாம் இல்லை. இப்போ இது சின்ன விஷயம். இதுதான் அல்ப புத்திங்கிறது. அல்ப புத்தினா சின்ன விஷயத்தை பத்தி பேசி அதை ஊதி ஊதி பெருசாக்குறத விட்டுடணும். ராஜ்யம் நன்னா இருக்கணும், தர்மம் தழைக்கணும்னா பெருசை பத்தி பேசணும், சின்னதை பத்தி நம்முடைய எண்ணத்தையே விட்டுவிட வேண்டும். மனம் உயர்ந்ததை பத்தி பேசணும், மொழி உயர்ந்ததை பத்தி பேசணும். நம்ம வீட்டில் இருக்கிறச்சே நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து ஏகாந்தமா பேசிட்டு இருக்கோம். ஒரு பெரிய சுவாமி, நமக்கு தெரிஞ்ச சுவாமி ஒருத்தர் சட்டுன்னு உள்ள நுழையிறார். அவர் வந்தாலும் கேட்கக்கூடிய வார்த்தைகளைத்தான் நான் பேசியிருந்தேனா? நம்ம வீட்டில் ஏதோ பேசிட்டு இருக்கோம், ஒரு சுவாமி திடீர்னு உள்ள நுழையிறார், சட்டுன்னு வாயை பொத்திக்கிறோம்னால் அப்போ ஒழுங்கா நம்ம பேசுறது இல்லைன்னு அர்த்தம். அவர் வந்தாலும் என் பேச்சை தொடர்ந்துட்டு இருந்தா நான் ஒழுங்கா பேசிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா சாதாரணமாக இப்போ நண்பர்களுக்குள்ள இருந்தா அடை போடா வாடா எதேதோ வார்த்தைகள்லாம் இருக்கு பாருங்க. அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப கிராமியமான வார்த்தை, தாழ்ந்தது. அது ஏதோ நண்பர்களுக்குள்ள பேசிக்கிறது சரி. நம்ம தேவையற்ற சுமார் வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது, வசவு வார்த்தைகளை பேசவே கூடாது. அதுவும் குழந்தைகளை சரி வெய்யர்ச்சே சனியனே பீடையே இதெல்லாம் வெய்யறோம் பாருங்க, ஒத்துக்கவே மாட்டா பெரியோர்கள். இதை போல வார்த்தைகளை சொல்லி நம்ம வசவு பாடவே கூடாது. அதுவும் என்னென்னமோ இருக்கும். இந்த அட்டதரித்திரம் வா, இதெல்லாம் எங்கேருந்து கண்டுபிடிச்சாலுன்னே தெரியல. இப்போ இது எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, இது என்ன நமக்கு தான் உரிமையா? அந்த குழந்தை திரும்ப அப்ப நீ நவதரித்திரமானு கேட்டா என்ன ஆகும்? என்னை பார்த்து அட்டதரித்திரம்ங்கிறிய, அப்ப நீ நவதரித்திரமானு சொல்லக்கூடாது. இந்த வார்த்தை உபயோகப்படுத்தத்தக்க வார்த்தையே இல்லை, பெரியோர்கள் வாயில வராது. எந்த வார்த்தையை பெரியோர்கள் பேச மாட்டாளோ அதை நம்மளும் பேசவே கூடாது. அந்த நாட்டில் நல்ல வார்த்தை தான் இருந்துதான். அயோத்தியில யாரும் தீய வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டா. அப்படி இருந்தா தான் ஜனபதம் ஸ்பீதம் நன்னா இருக்கும். நம்ம குடும்பத்துக்குள்ள அதை முதல்ல செய்வோம். நாட்டில் வருதோ இல்லையோ நமக்கு தெரியாது. இப்போ நம்ம குடும்பத்துக்குள் உயர்த்திய வார்த்தை இருக்கணும், மனம் உயர்ந்த சிந்தனையில் இருக்கணும், லட்சியம் உயர்ந்ததா இருக்கணும். கண்ணன் கீதையில சொல்லச்சே எதையும் விருப்பப்படாதே, பலத்துக்கு ஆசைப்படாதே சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு சொல்றோம் இல்லையோ. அவர் என்ன சொன்னார்? பலத்துக்கு ஆசைப்படாதேன்னா கண்ணன்கிற பலத்துக்கு ஆசைப்படாதேன்னு அவர் சொன்னாருன்னா அப்படி அவர் சொல்லவே இல்லை. உயர்ந்த பலத்துக்கு ஆசைப்படு, தாழ்ந்த பலத்துக்கு ஆசைப்படாதே, அவ்வளவுதான் அவர் சொல்லியிருக்கார். தயவுசெய்து எல்லாரும் எந்த பலமும் கூடாதுன்னு நினைச்ச கூடாது. ஆத்ம சாட்சா்காரம்ங்கிற பலம் வேணும், பரமாத்ம பக்திங்கிற பலம் வேணும், பரமாத்மா அடைதல்ங்கிற பலம் வேணும். அதை வேண்டான்னு கண்ணன் எங்கேயுமே சொல்லலை, அதை வேணும்னு தான் நன்னா சொல்லியிருக்கார்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்க.